முட்டை வருவல் பண்ணதுக்கு முட்டை வேக வச்சு எண்ணெயில் பொரித்து வச்சுருக்கு. கட் பண்ணி ரெண்டாக கட் பண்ணி 10 முட்டை, ஒரு பெரிய சைஸு குடமிளகா, ஒரு பெரிய சைஸு குடமிளகா கட் பண்ணி எண்ணெயில் பொரித்து வச்சுருக்கு. ஒரு பெரிய இஞ்சி துண்டு, பச்சை மிளகா பூண்டு இடித்து வச்சுருக்கு. வெங்காயம் ஒரு 2 வெங்காயம் கட் பண்ணி வச்சுருக்கு. தேவையான அளவுக்கு எடுத்துக்கிட வேண்டியதுதான். ஒரு கரண்டி மிளகு, ஒரு கரண்டி ஜீரகம் இடித்து வச்சுருக்கு. இதுதான் மசாலா. பாத்திரம் அடுப்பில் வச்சாச்சு. தேவையான அளவுக்கு எண்ணெய் சேர்த்துருக்கு, குறைச்சி எண்ணெய் சேர்த்துருக்காங்க. எண்ணெய் காஞ்சிட்டு வெங்காயம் சேர்த்துருக்காங்க. நல்லா கிண்டி விட்ருக்காங்க. இஞ்சி சேர்த்துருக்காங்க. நல்லா ஒரு கிண்டி கிண்டிருக்காங்க. தேவையான அளவு உப்பு சேர்த்துருக்காங்க. நல்லா கிண்டி விட்ருக்காங்க. பூண்டு பச்சை மிளகாய் சேர்த்துருக்காங்க. நல்லா கிண்டி விட்ருக்காங்க. சிக்கன் மசாலா கொஞ்சம் சேர்த்துருக்காங்க. சிக்கன் பொரிக்கக்கூடிய மசாலா. நல்ல ஒரு கிண்டு கிண்டியிருக்காங்க. நம்ம இடித்து வச்சுருக்க மசாலையை சேர்த்துருக்காங்க. ஜீரகம், மிளகு நல்லா மிக்ஸ் பண்ணியிருக்காங்க. நம்ம ஃப்ரை பண்ணி வச்சுருக்க முட்டை, குடமிளகா சேர்த்துருக்காங்க. நல்லா மிக்ஸ் பண்ணியிருக்காங்க. ஒரு மிக்ஸி முட்டை மசாலா ரெடி ஆகிட்டு எல்லோரும் இந்த மாதிரி வச்சு சாப்பிடுங்க. சேனலை பார்த்துட்டு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். NELLAI SANTHA SAMAYAL.